எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கை கட்டாயம் இந்த அட்டவணையிலேருந்து ஒரு கொஷின் இருக்கும். எடுத்துக்காட்டாக அட்டவணையில் பாருங்களேன், எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கை மொத்தம் 8 சார். அப்போ 8 அப்படின்னு சொல்லும்போது நிலையில் பார்த்தீங்கன்னா குழவி பருவம், முன்பிள்ளை பருவம், பள்ளிக்கு செல்வதற்கு முந்தைய நிலை, அடுத்ததாக பள்ளிக்கு செல்லும் நிலை, குமரப்பருவம், முன்முதிர் பருவம், நடுமுதிர் பருவம், பின்முதிர் பருவம். அதை நம்ம ஆங்கிலத்தில் ஃபஸ்ட்டு இன்ஃபான்சி ஸ்டேஜ் அப்படின்னு படிப்போம். அதுக்கடுத்து early childhood, middle childhood, later childhood, adolescence, pre childhood, middle childhood, sorry pre adult, middle adult, post adult. அப்போ நம்ம மொத்தமாக 8 நிலையை உள சமூக வளர்ச்சி எத்தனை நிலைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 8. சில சமயங்களில் உள சமூக வளர்ச்சியை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா எரிக்சன். அல்லது எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கையில் நிலையின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா 8. அடுத்து இதில் அவர் சோஷியல் கிரிசிஸ், சமூக சிக்கலை பற்றி குறிப்பிட்டார். முதல் பாருங்களேன், குழவி பருவத்தில் என்ன சமூக சிக்கல் குழந்தைக்கு ஏற்படலான்னா, ஒன்று நம்பிக்கை அல்லது அவநம்பிக்கை. குழந்தை வந்து நம்பிக்கை இருக்கும், அல்லைன்னா குழந்தைக்கு அவநம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு. அதனால தான் எடுத்துக்காட்டாக குழந்தை வந்து மற்றவரிடம் இந்த 0லேருந்து 2 ஆண்டுகள், ஏன்னா குழவி பருவம் இல்லை, இதை சிசு பருவம் அல்லது குழவி பருவம், ஆங்கிலத்தில் இன்ஃபான்சி ஸ்டேஜ். இந்த வயது நிலையில் மற்றவர் அழைச்சாங்கன்னா குழந்தைய போக மாட்டாங்க. சப்போஸ் வலுக்கட்டாயமாக தூக்குனாங்கன்னா குழந்தைய அழ ஆரம்பிப்பாங்க. அப்போ ஏன் அழறாங்க அப்படின்னா அவங்கள் மீது நம்பிக்கை இல்லை, தன் தாயின் மீது மட்டும்தான் அல்லது தன்னை யார் வளர்க்கிறாரோ அவர்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கை இருக்கும். அதுதான் நம்ம ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்பிக்கை இருந்தால் அழாது குழந்தை. இல்லை சார் சில குழந்தைலாம் அழலையே அப்படின்னா குழந்தைய அழகாக சமூக சூழலுக்கு ஏற்றவாறு இணக்கமாக மாற்றிருக்காங்க அவங்களுடைய பெற்றோர். நிறைய அக்கேஷனாக நிறைய இடங்களுக்கு கூட்டு போயிருப்பாங்க குழந்தைய, சரிங்களா? அடுத்ததாக முக்கிய நிகழ்வுனா உணவூட்டுதல். அடுத்து சமூக செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும்போது சமூக செல்வாக்கு தாய் அல்லது செவிலியர் டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்பிக்கை வைத்தல் பார் நம்பிக்கையின்மை, இது முக்கிய நிகழ்வுகள்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிறது நீங்கள் நம்பிக்கை, இந்த இடத்துல நம்பிக்கையின்மை அப்படின்னு இருக்குது. நீங்கள் நம்பிக்கை வேர்ஸ் நம்பிக்கையின்மை அல்லது அவநம்பிக்கை அப்படின்னு பிரச்சனை என்ற ஒரு இடத்துல எழுதி கொள்ளுங்க. இங்கே 0லேருந்து 2 குழைவி பருவத்தில் பிறப்பு முதல் 2 வயது அப்படின்னு இருக்கிறது. டைப்பிங்கில் வந்து பிரச்சனைகள் என்ற தலைப்பில் போயிட்டு மெர்ஜ் ஆகிடுச்சு. ஆனால் நிலையில் குழைவி பருவம், அதுக்கு கீழே வித்தின் the ப்ராக்கெட்டில் நீங்கள் பிறப்பு முதல் 2 வயது, நம்பிக்கை வேர்ஸ் VERSUS போட்டி, நம்பிக்கையின்மை. முக்கிய நிகழ்வு உணவூட்டுதல், சமூக செல்வாக்கு தாய் அல்லது செவிலியர். 2 முன்பிள்ளை பருவம், வயது பார்த்திங்கன்னா 2லிருந்து 3 ஆண்டுகள். இதை இயர்லி சைல்டுஹுட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது சுதந்திரமாக இயங்குதல், அட்டானமஸ் பார் வெட்கப்படுதல். அப்படி வெக்கனாக்கா ஷேம், SHAME shame, வெட்கப்படுவாங்க. எப்போ? குழந்தையினுடைய வயதான 2லிருந்து 3 ஆண்டுகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருடைய செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும். முக்கிய நிகழ்வுன்னு பார்க்கும்போது கழிவறை பயிற்சி, டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கழிவறை பயிற்சி. அடுத்ததாக பள்ளிக்கு செல்வதற்கு முந்தைய நிலை, இதை மிடில் சைல்டுஹுட், தானே செயலாற்றுதல் அல்லது குற்ற முற்பட்ட உணர்வு. ஒன்று இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இனிஷியேஷன்னா தானே செயலாற்றுதல். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை என்ன ஆகும் அப்படின்னா கில்ட்டு, குற்ற உணர்வு இருக்கும் என்று குறிப்பிடப்படுது, குற்ற உணர்வு. அதனால் இந்த இடம் நம்ம வினாக்களை வந்து கேட்கலாம். இதில் யாருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஃபேமிலி, குடும்பம். அப்போ ஃபேமிலின்னு சொல்லும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் நம்ம இங்கே நினைவில் வைத்துக்கொள்கிறோம். குழந்தையினுடைய முக்கிய நிகழ்வாக சுற்றுப்புறத்தை ஆராய்தல், சுற்றுப்புறத்தை ஆராய்தல். அடுத்ததாக நான்காவது நிலை பள்ளி செல்லும் நிலை. இது 6 முதல் 12 வயது வரை அல்லது பால் முதிர்ச்சி அடைதல் அப்படின்றோமா. அதனால் இது 6 to 12.
இப்போ உற்சாகமாக உழைத்தல் வேர்ஸ் தாழ்வு உணர்வு, இண்டஸ்ட்ரி வேர்ஸ் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இப்போ யாருடைய செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும்போது பள்ளி. முக்கிய நிகழ்வாக சுற்றுப்புறமும் பள்ளியும். அடுத்ததாக குமரப்பருவம், 13 முதல் 19 வயது. தன்னை பற்றிய நிலையான கருத்து ஐடென்டிட்டி, தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து. இப்போது யாருடைய செல்வாக்குன்னா ஒப்பார் குழு. இந்த இடம் வீணாக கேட்கலாம் சார். உல சமூக வளர்ச்சியில் குமரப்பருவத்தில் யாருடைய செல்வாக்கு முழுமை பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒப்பார் குழு. ஒப்பார் குழுன்றது ஆங்கிலத்தில் பியர் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். Peer group. அப்போ பியர் குரூப் அப்படின்னு நம்ம சொல்கிறது சேம் ஏஜ் குரூப். சமூக உறவுகள் நிகழ்வாக பார்த்திங்கன்னா சமூக உறவுகள் இருக்கும். அடுத்ததாக முன்முதிர் பருவம், ஆறாவது நிலை, சிக்ஸ்த்து ஸ்டேஜில் முன்முதிர் பருவம், ஃப்ரீ அடல்ட்டு. ஃப்ரீ அடல்ட்டில் ஒன்று நெருக்கமாக இருப்பாங்க. பெரும்பாலும் 19லேருந்து 40 வயதுக்குள்ளார திருமணம் ஆகிட்டு இருக்கும். ஒன்று நெருக்கமாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட நிலையாக இருப்பாங்க. பெரும்பாலும் முக்கிய நிகழ்வு வந்து உறவுகள். உறவுகள் வந்து மிக முக்கியமாக டாமினேஷன் பண்ணும். அடுத்து யாருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்கா நண்பர்களுடைய செல்வாக்கு, பால் தொடர்பு உறுப்பினர்கள், ஒத்துழைக்கும் போட்டி குழுக்கள், இதெல்லாம் செல்வாக்காக பார்க்குறோம். அடுத்து மிடில் அடல்ட்ஹுட், 40லேருந்து 65. கேள்வி கேட்கலாம். எப்படி கேள்வி கேட்கலான்னா, 40 முதல் 65 வயதுடைய நிலையில் காணப்படக்கூடிய சமூக சிக்கலை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டாங்கன்னா, தாராள மனப்பான்மை ஜெனரசிட்டி வேர்ஸ் தன்னுள் ஒடுங்கி செயல்படுதல் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுள் ஒடுங்கி செயல்படுதல். இங்கே பணி மற்றும் பெற்றோராதல். இங்கே பொறுப்புகளும் குடும்பங்களும் கடமைகளும் தன்னுடன் பகிர்ந்து கொள்வோர். இறுதி படிநிலை பின்முதிர் பருவம், 65க்கு மேலே. நேர்மை பார் ஆனஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். டிஸ்பேர் முழுமையான நம்பிக்கை இழப்பு. ஒன்று வாழ்க்கை சார்ந்து நேர்மையான நிலை ஏற்படலாம், இல்லைன்னா முழுமையான நம்பிக்கை இழப்பு ஏற்படும். தன் வாழ்வு பற்றிய ஒரு ஆய்வு சிந்தனை திறன் இருக்கும். மனித இனம் நம் இனம் என்கின்ற ஒரு உயரிய நிலை ஏற்படும்.